தாயின் கல்லறையை தேடிய கண்ணீர் பயணம். தமிழர் போராட்ட வரலாறு மிக பெரியது. போராட்ட களம் கண்டு மடிந்தவர்களை நினைவு கூறுவது போல் இறுதி வரை போராடியவர்களை யாருமே திரும்பி பார்ப்பதில்லை. அவயவங்களை இழந்த போராளிகள் வீதிகளில் கையேந்தும் நிலையில் நிற்கிறார்கள். ஆயுதமேந்தி போராடியவர்கள் ஆயுதத்தால் சாதிக்க முடியாததை அரசியல் பலத்தால் சாதித்து காட்டுவோம் என கூறி அரசியலுக்குள் நுழைந்தவர்களை துரோகிகள் என்கிறார்கள். கடந்த கால அரசாங்கங்களால் கட்டுண்டிருக்கும் பொழுது எங்கோ ஓர் இடத்தில் ஏற்றப்படும் தீபத்திற்கு பயந்து பயந்து சென்றவர்கள் இன்று அனுமதி கொடுக்கப்பட்டதாக கூறி அங்கலாய்த்து திரிகிறார்கள். மாவீரர் நாள் ஏன் கொண்டாடப்பட வேண்டும் என்ற காலம் மாறி யார் யார் கொண்டாட வேண்டும், எப்படி கொண்டாட வேண்டும் என தீர்மானிக்கும் சக்தியை புலம்பெயர் தேசத்து தமிழர்கள் கையில் எடுத்து விட்டார்கள். காலப்போக்கில் அஞ்சலி நிகழ்வு திரிவுபடுத்தப்பட்டு அரசியல் நிகழ்வாக்கப்பட்டு விடுமோ என்ற ஏக்கமும் எமக்கு இருக்கிறது. சரி, விடயத்துக்கு வருவோம். 2008ஆம் ஆண்டு இறுதி பகுதியில் யுத்தம் ஆரம்பிக்கும் பொழுது எனக்கு வயது 4. பெற்றோர் அப்போது போராளிகளாக இருந்தார்கள். 2009ஆம் ஆண்டு தை மாதம் என் தந்தை எம்மை விட்டு பிரிந்து விட்டார். நான் வீட்டுக்கொரு பிள்ளை. யுத்தம் தொடர்ந்து கொண்டு போவதை அறிந்த என் தாய் என்னை அவரது நண்பியிடம் ஒப்புக் கொடுத்துவிட்டு சமர்க்களம் சென்று விட்டாள். பின்னாளில் என் தாயும் மரணித்து விட்டதாக கேள்வி. என் தாயின் நண்பி என்னை தன் நண்பியிடமிருந்து பெறும் பொழுது அவருக்கு திருமணமாகவில்லை. இதனால் அவரது குடும்பம் என்னை ஏற்க மறுத்தது. என் தாயின் நண்பி கட்டாயத்தின் பேரில் வெளிநாட்டு தம்பதிக்கு என்னை தத்து கொடுத்தார். வெளிநாட்டு தம்பதிக்கு நான் செல்லப்பிள்ளை. என் பெயர் தமிழினியாக இருந்தது. என்னை தத்தெடுத்த பின் அவர்கள் வைத்த பேர் இனி. இதற்கான அர்த்தம் எனக்கும் தெரியாது, அவர்களுக்கும் தெரியாது. நான் புலம்பெயர் தேசத்துக்கு வரும்பொழுது பிளேனில் ஏற எனக்கு பயம். காரணம், எனக்கு பயணிகள் பிளேனில் போவது தெரியாது. பிளேனை கண்டால் குண்டு விழப்போவதாக எண்ணி கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் ஓடி ஒளிந்ததாகவும், பின்னர் என் பெற்றோர் என் கண்களை மூட வைத்து பிளேனில் ஏற்றிச் சென்றதாகவும் கூறுவார்கள். 2009ஆம் ஆண்டு மாசி மாதம் நான் புலம்பெயர் தேசத்தில் தத்து பிள்ளையாக கால் பதித்து விட்டேன். அதன் பின் எனக்கும் இலங்கைக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. நாட்கள் நகர்ந்தன, ஆண்டுகள் பல கடந்தன.
நான் வளர்ந்து பருவமடையும் பொழுது எனக்கும் என் வளர்ப்பு பெற்றோருக்கும் எங்கோ ஓர் இடத்தில் சிறிய இடைவெளி தெரிந்தது. அதுதான் தோற்றம். அதனை நான் உணர்ந்தேன். ஆனால் காரணத்தை தேடவில்லை. இருந்தாலும் வெளிநாட்டவரிடம் உள்ள ஒரே ஒரு முறை, தத்து பிள்ளைகளுக்கு அவர்களின் 18 வயதில் உண்மையான பெற்றோரை இனம் காட்டுவார்கள். ஆனால் நான் என் தாயால் தத்து கொடுக்கப்படவில்லை. தாயின் நண்பியால் தான் தத்து கொடுக்கப்பட்டேன். இதனால் என் 18வது வயதில் என் தாயின் நண்பியின் தொடர்பெடுத்து 2022ஆம் ஆண்டு என் தாயை தேடத் தொடங்கினேன். இப்பொழுது கோவிட் காலகட்டம். இருந்தாலும் என் கடிதத்துக்கு மதிப்பளித்த என் தாயின் நண்பி என் அம்மம்மாவின் விலாசத்தை எனக்கு அனுப்பி வைத்தாள். அவருடனான தொடர்பை ஏற்படுத்தி உரையாடுவதற்கு மொழி தடையாக இருந்தது. அதன்பின் இன்று 2025இல் தாயை தேடி இலங்கைக்கு வந்தேன். இலங்கை வந்த பின்புதான் தெரியும் என் அம்மா உயிருடன் இல்லை. அவர் இறப்புக்கு என்ன காரணம் என தேடி பார்க்கும் பொழுது என் அம்மம்மா கூறிய விடயம் கல் நெஞ்சையும் கரைத்துவிடும் ஒரு காவியம். என் அம்மா 4 ஆண் பிள்ளைகளுடன் கூட பிறந்த ஒரு பெண் பிள்ளை. எனது அம்மாவின் மூத்த தமையனார் IPKஃபால் சுடப்பட்டு இறந்துவிட்டார். அவரின் இறப்பை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இரண்டாவது அண்ணாவும் விடுதலை புலிகள் அமைப்பில் இணைந்து கொண்டு 1990ஆம் ஆண்டு கோட்டை பிரச்சனையில் இறந்துவிட்டார். அதனைத் தொடர்ந்து மூன்றாவது அண்ணா 1995ஆம் ஆண்டு இடப்பெயர்வுடன் காணாமல் போய் வயல்வெளியில் சடலமாக மீட்கப்பட்ட ஒருவர். நான்காவது அண்ணா பல்கலைக்கழகத்தில் மருத்துவ மாணவராக இருந்து பின்னாளில் மருத்துவ போராளியாகி இறந்துவிட்டார். இவர்கள் நால்வரையும் பார்த்து வளர்ந்த என் தாயும் அந்த அமைப்பில் இணைந்து விட்டார். ஆனால் அவரின் திறமையை இனம் கண்டு அவர் அரசியல் துறைக்குள் உள்ளீர்க்கப்பட்டு சமாதான காலத்தில் சமூக நீரோட்டத்துக்குள் இணைக்கப்பட்ட பொழுது ஒரு போராளியை திருமணம் செய்து கொண்டார். இரு போராளிகளுக்கு பிறந்த பிள்ளைதான் நான். ஆனால் இறுதி யுத்தத்தில் போராளிகளுக்கான கேள்வி கூடும் பொழுது என் அப்பா போராட்டத்துக்கு சென்று உயிரிழந்து விட்டார். என் அம்மா காயங்களுடன் மருத்துவமனையில் இருந்து காயமாறிய பின் கைது செய்யப்படலாம் என்ற நிலையில் தன்னுயிரை தானே மாய்த்து கொண்டவர். இதுதான் என் குடும்ப வரலாறு. என் பெற்றோர் யாருக்காக ஆயுதமேந்தி போராடினார்களோ அவர்களிடம் நான் புலம்பெயர் தேசத்தில் இருந்து வந்து கேட்டேன், என் பெற்றோரின் கல்லறை எங்கிருக்கிறது என்ற பொழுது என்னிடம் கேட்கப்பட்ட கேள்வி, போராட்டத்தில் இறந்தாரா உங்கள் அம்மா என்ற பொழுது நான் கூறினேன், போராளியாக வைத்தியசாலையில் காயப்பட்டு இருக்கும் பொழுது தன்னைத்தானே உயிரை மாய்த்து கொண்ட ஒரு போராளி என்றேன். அப்படியென்றால் படம் வைக்க இயலாது என்றார்கள். அப்போது என் அப்பாவின் பெயர் எங்கே என்று கேட்டேன். அவரின் படம் ஆவண காப்பகத்தில் இல்லை, கார்த்திகை பூவுக்கு கீழ் பெயர் இருக்கிறது, போய் பாருங்கள் என்றார். தொடர்ந்து என் மாமன்மாரின் படத்தை தேடினேன், காணவில்லை.
அதன்பின் ஏற்பாட்டுக் குழுவிடம் கேட்டேன், என் அம்மம்மாவின் பெயர் இந்த துயிலும் இல்லத்தில் எங்கிருக்கிறது? அவரை அங்கு அழைத்துச் செல்கிறேன் கௌரவிப்புக்காக என்ற பொழுது தேடினார்கள், ஓடினார்கள், ஏன் எம்முடன் கிடைத்த பலர் காணாமலே போய்விட்டார்கள். காரணம், ஒரு வீரத்தாயின் பெயர் எங்கும் இல்லை. குடும்பத்தில் 6 பேரை போராட்டம் என்ற பெயரில் தொலைத்துவிட்டு நிர்கதியாய் நிற்கும் தாயை யாருக்குமே தெரியவில்லையா என உரத்து கேட்க வேண்டும் போல் இருந்தது. ஆனால் முடியவில்லை. காரணம், இன்று ஒருங்கமைப்பாளர்கள் எல்லாம் 20 வயதுக்கு அதன் அண்மித்த வயதுக்கும் இடைப்பட்டவர்கள். இவர்களுக்கு போரின் வலி தெரியாது, இழப்பின் வலி தெரியாது, இடப்பெயர்வு தெரியாது, ஏன் குண்டு சத்தங்கள் கூட தெரியாது. இன்று நினைவு நாளை பிறந்த நாளாக்கி மக்களின் கண்ணீரை சர்வதேசத்துக்கு புகைப்படம் எடுத்து விற்கிறார்கள். வெளிநாடுகளில் உள்ள அமைப்புகள் கண்ணீருக்கான விலையை யூரோவிலும் பவுன்ஸிலும் டொலரிலும் அனுப்புகிறார்கள். நான் வெளிநாட்டு பெற்றோருக்கு தத்து கொடுக்கப்பட்ட பிள்ளை. இதனை தட்டி கேட்கும் இடத்தில் நான் இல்லை. என்றாலும் என்னை போல் இலங்கையில் எத்தனையோ பேர் இருப்பார்கள் என நினைக்கிறேன். அதேபோல் என் அம்மம்மாவை போல் எத்தனை பெற்றோர்கள் அறியப்படாமலே இருக்கிறார்களோ தெரியாது. என் பெற்றோரோ உறவுகளோ நாங்கள் இறந்தால் எம் பெற்றோர்களை கௌரவிப்பார்கள் என்று எதிர்பார்த்து களமாடியது இல்லை. அவர்கள் களமாடிய மண்ணில் அவர்களின் பெயரை வைப்பதற்கு புலம்பெயர் தேசம்தான் தீர்மானிக்க வேண்டுமென்றால் இலங்கை தமிழர்கள் வந்தேறு குடிகளா? அல்லது தமிழர்களின் இருப்பை தீர்மானிக்கும் சக்தியை நாங்களே இழந்து விட்டோமா தெரியவில்லை. தாயை பார்க்க கண்ணீரோடு வந்த நான் மனம் நிறைந்த காயத்தோடு செல்கிறேன். மீண்டும் 2026 வருவேன். நன்றி.